எல்லாருமே walking னா அதிகாலையில் எந்திரிச்சு போவாங்க. ஆனால் நான் பார்த்தீங்கன்னாக்க என்னோடய walking டைம் அப்படிங்கிறது காலையில் ரெகுலராக 8:30 மணிக்கு மேலே 9 மணி 9:30 10 மணிக்கெலாம் போவேன். ஏன்னா கண்டிப்பாக செய்யணும் அப்படிங்கிறதான் என்னோடய கான்செப்ட்டு. அது நம்மளாலுக்கு முடிஞ்ச நேரத்தில் ஏதோ ஒரு நேரத்தில் செய்யணும் அப்படிங்கிறதான் விஷயம் மக்களே. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை முக்கியமான முகூர்த்த நாளுங்கிறதுனால கிரவுண்டில் கும்பல் கம்மியாக இருக்குது. ஸோ முகூர்த்த நாள் எங்கே எதுவாக இருந்தாலும் எங்கே போகிறதா இருந்தாலும் வந்து walking கை முடிச்சுட்டு போங்க, walking கை விட்டுட்டு போகாதீங்க அப்படிங்கிறது தான். ஸோ இந்த டிஸ்ட்ரிக்ட் கிரவுண்டில் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக இங்கிட்டு பசங்க பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் விளாட்றாங்க, நிறையா இருக்குது. நான் க்ளோஸ்அப்பில் போயிட்டு காட்டுறேன். இங்கே walking வந்துட்டுருக்காங்க ஒருத்தவங்க. இந்த ஆண்டி யாருன்னு பார்க்குறீங்களா? என்னோடய மனைவி தான். என்னோடய மனைவி தான் எனக்கு எல்லாமே. அதனால தான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன் ஆண்டின்னு. ஒன்றும் தப்பு இல்லை மக்களே, நம்ம மனைவிங்கிறனால நம்ம எப்படி வேணால் சொல்லிக்கலாம். என்ன பிரச்சனை வந்தாலும் பார்த்துக்கலாம். வாங்க பார்ப்போம். ஹாய் மக்களே, வணக்கம் அண்ட் welcome to நம்ம A1 TV. நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கத்துடன் நான் உங்கள் மோகன்ராஜ். ஸோ மக்களே எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ மக்கள் அனைவருக்கும் வழக்கம் போல் நம்மளுடைய நம்ம A1 டிவியின் நெஞ்சார்ந்த நன்றிகள். நீங்கள் தொடர்ந்து வழங்கி வரும் ஆதரவுகளுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள். மக்களை, இப்போ நான் எங்கே இருக்கேன் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கரூரில் இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்ட் கிரவுண்டுக்கு வந்திருக்கேன். டிஸ்ட்ரிக்ட் கிரவுண்டு என்ட்ரன்ஸில் தான் இப்போ நம்ம நிற்கிறேன். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த டிஸ்ட்ரிக்ட் கிரவுண்டு என்ட்ரன்ஸில் இருக்கேன், உள்ளே போகிறோம். ஸோ உள்ளுக்குள்ளார இதில் என்ன ஸ்பெஷல்னாக்கா அந்த டிஸ்ட்ரிக்ட் கிரவுண்டில் உள்ளுக்குள்ளார சூப்பரான ஒரு பிளேஸ் walking போகிறதுக்கு. ஸோ அதில் கிரவுண்டு மட்டும் இல்லாமல் கிரவுண்டை சுற்றிலும் காம்பவுண்டை ஒட்டி நிறைய ஸ்பேசஸ் இருக்குது. ஸோ அது ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ நிறைய பேர் வெளியில் ரோடுகளில் walking போகிறோம் வரோம். ஸோ அதை தவிர்த்து இந்த மாதிரி டிஸ்ட்ரிக்ட் கிரவுண்டுக்கு வந்தோம்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு என்விரான்மெண்ட்டு, நல்ல ஒரு சுற்றுச்சூழல் அமையும் walking போகிறதுக்கு. அருமையான ஒரு இடம், நல்லா சூப்பராக பண்ணி வச்சுருக்காங்க நம்ம கவர்மெண்ட்டில். ஸோ இது இந்த வாய்ப்பை நம்ம எல்லாருமே பயன்படுத்திக்கணும். ஸோ நம்ம இங்கே வந்து உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்திக்கிறதுக்கு walking அப்படிங்கிறது ரொம்பவே இன்றியமையாத மிக முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. ஸோ எல்லாருக்குமே தெரியும், இந்த walking போகிறதுக்கு இந்த நம்ம கரூரில் இருக்கக்கூடிய கலெக்டர் ஆஃபீஸ் பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த மாவட்ட விளையாட்டு அரங்கம் வந்து ரொம்பவே ஒரு சூப்பர் பிளேஸாக இருக்குது. ஸோ இதில் வந்து உள்ளுக்குள்ளார பார்த்தீங்கன்னாக்க நான் சொன்ன மாதிரி இன்னும் நிறைய புது எக்யூப்மெண்ட்ஸ்லாம் கொண்டுட்டு வராங்க. நல்லா ஹை குவாலிட்டி ஹைஜீனிக் ஜிம்மு கொண்டு வராங்க. உள்ளுக்குள்ளார வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஷட்டில் கிரவுண்ட்ஸ் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஜிம்மு, ஷட்டில் கிரவுண்ட்ஸ் இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்குது. ஸோ இதில் முக்கியமான விஷயம் walking போகிறதுக்கு கிரவுண்டை சுற்றிலும் ஒரு சூப்பரான இடம் இருக்குது. ஸோ அதை பற்றின விஷயங்கள் தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு இதில் காமிக்க போகிறேன். ஸோ உங்களுக்கு ஒரு நல்ல பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வாங்க போகலாம்.
நம்ம டிஸ்ட்ரிக்ட் கிரவுண்டுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்ம தம்பி ஒருத்தர் வந்து ஒரு சூப்பரான ஒரு கடை வச்சுருக்காரு. ஸோ எல்லாருக்குமே ரொம்பவே தேவையான ஒரு விஷயம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னாக்கா ஆக்சுவலி ரெகுலராக வந்துட்டு அவர் வந்து சூப்பு கடை போடுவார். இங்கே பார்த்தீங்க அப்படின்னாக்கா சிறுதானியங்கள் சூப்பு, அதாவது வந்து கருப்பு கவுனி அரிசி கஞ்சி, நெல்லிக்காய் சூப்பு அதெல்லாம் போடுவார். இன்றைக்கி என்ன பண்ணிகிட்டு இருக்காருனாக்கா, இன்றைக்கி வந்துட்டு இந்த தென்னங்குருத்து, அதாவது எல்லாருக்குமே ரெகுலராக நம்மளுக்கு கிடைக்காத விஷயங்களை அவர் வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணி கொண்டு வந்து கொடுக்குறாரு. ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது, உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நல்லது. தம்பிக்கிட்ட ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னாக்கா, தம்பி வந்து ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு தங்கமான பையன், பணிவான பையன், ரொம்ப நல்ல super good boy, very good boy. தம்பி இது என்னது? தென்னங்குருத்து.
தென்னங்குருத்து.
தென்னங்குருத்து இது வந்து எது எதுக்கெல்லாம் நல்லது?
சார், வயிற்று புண்ணு, அல்சரு, பசி எடுக்காமல் இருக்கிறது.
அதாவது வயிற்று புண்ணு, அல்சரு, பசி எடுக்காமல் இருக்கிறது, இந்த மாதிரி இதெல்லாம் சாப்பிடும்போது குணமாகும்.
ஆமாம் சார். ப்ளஸ் வந்து லேடிஸுக்கு வந்து ரொம்ப நல்லதுங்க சார்.
பெண்களுக்கு அந்த மாதவிடாய் கோளாறுகள், அந்த மாதிரி ஸ்டொமக் ப்ராப்ளம் எல்லாமே சரியாகும்.
அது எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது.
இப்போ இந்த பொருட்கள் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரேர் கலெக்ஷன்லாம் இந்த மாதிரி இடத்துல கிடைக்கும் போது நம்ம வாங்கி சாப்பிட்டுக்கணும். இந்த தென்னங்குருத்து பார்த்தீங்கன்னாக்கா உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நல்லது. இன்றைக்கி இது கொண்டுட்டு வந்திருக்காரு. ஸோ இதை நானும் வாங்கி சாப்பிட்றேன். ஒரு பீஸ் பார்த்தீங்க அப்படின்னாக்கா. ஸோ வாங்கியிருக்கேன், சாப்பிட்றேன். நீங்களும் ரெகுலராக வாங்க. இந்த மாதிரி இடத்துக்கு வரும்போது இந்த மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் நிறைய கிடைக்கும், பயன்படுத்திக்கோங்க. இன்னொரு நாள் வந்து இவர் இங்கே என்னென்ன சூப்பெல்லாம் வச்சுருக்காரு அப்படிங்கிறத அதையும் உங்களுக்கு நான் காட்டுறேன்.
ஏன்னா அது வந்து கொஞ்சம் அந்த துவர்ப்பு தன்மை எல்லாமே கலந்துருக்கும்.
நினைக்கிறேன்
என்ன வேணா
நீங்கள் ஒரு அதனால தான் எடுக்கிறேன்.
போலீஸு அதனால். ஐயோ நீங்கள் வேறு.
நல்ல விஷயம் தானே சார்.
நல்லது, எங்கள் அதிகாரி விடுவாங்களா?
மக்களை பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இப்போ இங்கே கடையில் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய கஸ்டமர் இது நல்லதுன்னு தெரிஞ்சு வந்து வாங்கி சாப்பிட்றாங்க. ஸோ இந்த தென்னங்குருத்து நீங்களும் இது போல் வந்து வாங்கி சாப்பிட்டு உடல்நல ஆரோக்கியத்தை மேம்படுத்திக்கோங்க. இங்கே சார் வாங்கிட்டு இருக்காரு, எவ்வளோ ஃபிட்டாக ஹைட்டாக இருக்கார் பாருங்கள், அவரே வாங்கி சாப்பிட்றாரு. அப்புறம் நார்மலாக நிறையா ஃபேட் வச்சுருக்கவங்க, நிறையா மற்ற சுகர் பேஷண்ட் அந்த மாதிரி இருக்கவங்களாம் வாங்கி சாப்பிடுங்க, நல்லது. மாவட்ட உள் விளையாட்டு அரங்கம், டிஸ்ட்ரிக்ட் கிரவுண்டினுடைய என்ட்ரன்ஸு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது மக்களே. கண்டிப்பாக வந்து walking போகிற மக்கள் நம்ம எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் இருக்கக்கூடிய, மாவட்டத்துலேயும் இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்ட் கிரவுண்ட்ஸு அல்லது ஸ்கூல் கிரவுண்ட்ஸு அந்த மாதிரி இதை பயன்படுத்துங்க. அதுதான் நமக்கு நல்லது. ஏன்னாக்கா நம்ம சாலைகளில் ரோட்டில் நம்ம walking ஜாக்கிங் போகிறனால அதில் டிராஃபிக் டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். அது மட்டுமின்றி பார்த்தீங்க அப்படின்னாக்கா தெரு நாய்களினுடைய தொந்தரவுகள் இருக்கும், விபத்துகளுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டுமின்றி நிறைய இடையூறுகள் இருக்குது. அதாவது ரோட்டில் போகக்கூடிய வாகனங்கள்னால ஏற்படக்கூடிய புகைகள்லேருந்து நமக்கு நிறைய நோய்கள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது மக்களே. ஸோ அதனால் சாலைகளில் walking ஜாக்கிங் போகிறத பெரும்பாலும் தவிர்த்துக்கிட்டோம்னா நம்மளுக்கும் நல்லது, வாகன போக்குவரத்துக்கும் இடையூறாக இருக்காது. தெருநாய்கள், ஆடு மாடுகள் போன்ற விலங்குகளினுடைய இடையூறுகள்லேருந்து நம்ம வந்துட்டு தப்பிச்சுக்கலாம். அந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. ஸோ அதனால் வந்துட்டு நல்வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. எல்லா ஊர்கள்லையுமே இருக்கக்கூடிய இந்த மாதிரியான கவர்மெண்ட் ஏற்படுத்தி வச்சிருக்கக்கூடிய மாவட்ட விளையாட்டு அரங்கத்தை பயன்படுத்தி நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்திக்குவோம். இன்றைக்கி நான் உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கிறது நம்மளுடைய கரூர் டிஸ்ட்ரிக்ட் கிரவுண்டில் இருக்கக்கூடிய அந்த டிஸ்ட்ரிக்ட் கிரவுண்டில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா சென்டரில் வந்துட்டு அந்த கிரவுண்டு, ஃபுட்பால் கிரவுண்ட் இருக்குது. கிரவுண்டை சுற்றிலும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரன்னிங் ரேஸ் ஓடக்கூடியது இருக்குது. அதில் தான் வந்துட்டு ரெகுலராக walking ஜாக்கிங் ப்ராக்டிஸ்லாம் பண்ணுவாங்க. அதை சுற்றிலும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டிஸ்ட்ரிக்ட் கிரவுண்டில் அந்த இதெல்லாமே இருக்குது மக்களே. பேஸ்கெட் பால் கிரவுண்டு, ஸ்டேடியம், பக்கத்தில் வாலிபால் விளாட்றது, அது மட்டுமின்றி பார்த்தீங்கன்னாக்கா இப்போ டென்னிஸ், ஷட்டில் விளாட்றதுக்கு நல்ல ஒரு ஹை குவாலிட்டி ஜிம்மு எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் ஏற்கனவே சொன்னேன். ஸோ இன்றைக்கி நம்மளுடைய இந்த வீடியோனுடைய நோக்கம் என்னன்னாக்கா, அந்த டிஸ்ட்ரிக்ட் கிரவுண்டில் walking போகிறதுக்கு இன்னொரு எக்ஸலண்ட் பிளேஸ். அதாவது பார்த்திங்கன்னா அந்த கிரவுண்டை சுற்றிலும் பெரிய காம்பவுண்ட் இருக்குது. அந்த காம்பவுண்டை ஒட்டியுமே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நடைபாதை அமைச்சு மக்கள் வந்து இங்கே walking போகிறதுக்கு சூப்பராக இருக்குது. அதாவது வந்துட்டு இயற்கையாக அப்படியே பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு இது வந்து ஒரு ஃபாரஸ்ட்டு ஃபீலிங் கொடுக்கும். செம சூப்பராக அந்த ஃபாரஸ்ட்டு ஃபீலிங் கொடுக்கும். உள்ளுக்குள்ளார நம்ம நடந்து போகிறதுக்கு அருமையாக இருக்கும். walking போகிறதுக்கு அப்படியே ஃப்ரீயாக. அதாவது இங்கே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பரான பொல்யூஷன் இல்லாத நல்ல சுத்தமான காற்றுகளோட சுவாசத்துக்கு அருமையான சுத்தமான ஆக்சிஜன் கிடைக்கிது. ஸோ இந்த ஓரத்தில் நம்ம நடந்து போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேர் வந்து போவாங்க. இன்றைக்கி ஆக்சுவலி நான் வந்து கொஞ்சம் லேட்டாக வந்துட்டேன். காலையில் ஒரு 8:30 மணி 8:45 மேலே. ஆக்சுவலி நான் வந்து என்னோடய walking டைமே வேறு. ரெகுலராகவே பார்த்தீங்கன்னா இந்த டிஸ்ட்ரிக்ட் கிரவுண்டுக்குள்ளார நான் சொன்னேன் இல்லையா, அந்த காம்பவுண்ட் ஒட்டி இப்போ வந்து எல்லாமே க்ளீன் பண்ணி கொஞ்சம் சுத்தம் பண்ணி வச்சுருக்காங்க. பிளேஸ் நல்லாயிருக்கு. ஸோ பார்த்தீங்க அப்படின்னாக்கா இது வந்து நமக்கு வந்து அப்படியே போகும்போது ஒரு வனவிலங்கு, அதாவது இருக்கக்கூடிய ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போகிற மாதிரி இருந்துச்சு. இன்னும் நல்லா இப்போ வந்து அது எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. சுத்தமாக கொஞ்சம் க்ளீன் பண்ணி போகிறதுக்கு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த இடம்லாம் நல்லா அடர்த்தியாக இருக்கும். அப்படியே வரும்போது இந்த இடத்துல walking ஜாக்கிங் எல்லாம் வருவாங்க. சுற்றிலும் நல்லா சுத்தமான காற்று இருக்கும், டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. ரொம்பவே மைண்டு ஃப்ரீயாக இருக்கும் மக்களே, ரிலாக்ஸாக இருக்கும். அதனால் வந்து நீங்கள் வந்து ரோட்டில், சாலைகளில், தெருக்களில் walking போகிறவங்க இந்த இடங்களை ப்ரிஃபர் பண்ணலாம், இங்கே வரலாம் அப்படிங்கிறத இந்த இடத்த உங்களுக்கு காட்டணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய இன்றைக்கி இந்த வீடியோவினுடைய முக்கியமான நோக்கமே.
ஸோ அதனால் மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக டெய்லியும் உடற்பயிற்சி பண்ணுங்கள். உடற்பயிற்சி வாக்கிங்கினுடைய முக்கியத்துவம் இன்றைக்கி எந்த அளவுக்கு ஆயிருக்குன்னா, முன்னைக்கு வாக்கிங்கை பற்றி முந்தியெல்லாம் வந்து மருத்துவர்கள் சொன்னாங்க, ஸ்கூல் காலேஜஸில் சொன்னாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஜோதிடர்களே சொல்கிறாங்க. ஜோதிடர்கள் இந்த வருடம் ராசி பலன் நிகழ்ச்சியில் இப்போ அனுதினமும் ஜோதிடர்கள் சொல்கிறாங்களே ராசி பலன்லாம், அது சொல்லும் போதே அவங்க வந்து நிறைய பேர் இந்த மாதிரி நம்ம அதாவது உடற்பயிற்சி இல்லாத walking இல்லாத உடற்பயிற்சி இல்லாத walking இல்லாத உங்களுக்கு என்ன தான் நேரம் நல்லா இருந்தாலும் அது பயனளிக்காது. ஸோ அதனால் கண்டிப்பாக எல்லோரும் வந்து தினமும் வந்து ஒரு அரை மணி நேரம் தவறாமல் walking போங்க, நடங்க, உடற்பயிற்சி பண்ணுங்க, அதை பார்த்துக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு என்ன தான் நேரம் நல்லா இருந்தாலும் அது உங்களுக்கு பயனளிக்கும் அப்படிங்கிறது தான் ஜோதிடர்களோட ஆலோசனையாகவே இருக்குது. ஆகவே மக்களே, நாம் அனைவரும் மிஸ் பண்ணாமல் செய்ய வேண்டியது walking, ஜாக்கிங், எக்ஸசைஸ், உடற்பயிற்சி. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இந்த ப்ரோக்ராம், இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இன்னும் நிறையா விஷயங்கள் உங்களுக்கு நான் காமிக்கிறேன், சொல்கிறேன். ஆமாம் மக்களே, வந்துட்டுருக்காங்க walking. இந்த பிளேஸ் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ அதனால் மிஸ் பண்ணாமல் நீங்களும் இது மாதிரி walking வாங்க. ரொம்பவே ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை பயன்படுத்தி எல்லாருமே உங்களுடைய உடல்நல ஆரோக்கியத்தை மேம்படுத்திக்கோங்க. இதுதான் முக்கியமான விஷயம் மக்களே. இது இன்னும் பிளேஸ் சுற்றி போகணும், பெரிய கிரவுண்டு, பெரிய ஏரியா. கண்டிப்பாக நான் நினைக்கிறேன் எல்லா ஊர்லேயும் எல்லா மாவட்டத்துலேயும் இது மாதிரி வந்துட்டு டிஸ்ட்ரிக்ட் கிரவுண்ட்ஸ் இருக்கும். பொது வழிகளில் ரோடுகளில் walking போகிறத தவிர்த்துக்கோங்க. அதுதான் முக்கியமான என்னுடைய இது. ஸோ இந்த மாதிரி கிரவுண்டு இந்த மாதிரி இடத்துல வரும்போது வெளியில் வந்து சூப்பு கடைலாம் வச்சுருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நீர் பூசணிக்காய் சூப்பு விற்கிறாங்க, நெல்லிக்காய் சூப்பு விற்கிறாங்க. அது மட்டுமின்றி பார்த்தீங்கன்னா கருப்பு கவுனி அரிசி விற்கிறாங்க, கஞ்சி, இது மாதிரி நிறையா நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கு தேவையான எல்லாம் வச்சுருக்காங்க. ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னாக்கா பசங்க அழகாக எல்லாமே நிறைய பேர் கிரிக்கெட் விளாட்றாங்க காலையில். நிறைய பசங்க எல்லாமே சூப்பராக வந்து கிரிக்கெட் விளாட்றாங்க. நிறையா பசங்க கிரிக்கெட் வந்து விளாட்றாங்க மக்களே பாருங்கள். நிறைய பேர் நல்லா ஹெல்த் கான்சியஸாக இருக்காங்க. ஸோ இது மாதிரி நீங்களும் ஹெல்த் கான்சியஸாக இருங்க, நல்வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் உடற்பயிற்சி பண்ணுங்கள்.